لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவன் கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய தூதரும் அவனுடைய அடியாரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிருந்து அவர் துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். அவனையே நேர் நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான் வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நீங்கள் அறிந்தால் நரகம் நரகம் நரகத்தை பற்றி பேசினால் நரகத்தை எது சொல்லலாம்? தர்கா வழிபட சொல்லலாம். ஏன்னா அதிகமாக அதில் தான் நர மக்கள் குவிந்து குவி அப்படி குவிந்து அப்படி என்ன சொல்கிறது, அதிகமாகறாங்க. அதுக்குன்னு பெரிய ட்ரஸ்ட்லாம் இருக்குது, ஏகப்பட்ட விஷயம் அதில் நடந்துக்கிட்டு இருக்குது. அவங்க எல்லாருமே நரகத்துக்கு போகக்கூடியவர்கள் தான், கண்ணுக்கு நேராகவே தெரியுது. நம்ம தான் சொல்லி திருத்தணும். திருத்தலான்னு நினச்சா அவங்க மூர்க்கமாக நம்மளை தாக்குறாங்க. அதுதான் இங்கே நடக்குது. நம்ம இப்போ என்ன அத்தியாயம் பார்க்க போகிறோம்? நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயம், அல் அசூரா, கலந்தோசனை. ஓகேவா? இன்ஷா அல்லாஹ். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹா மீம் ஐன் சீன் காஃப். முஹம்மதே, உமக்கு உமக்கும் உமக்கு முன் சென்றோருக்கும் அல்லாஹ் இவ்வாறே அறிவிக்கிறான். அவன் மிகைத்தவன், ஞானமிக்கவன். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். மனிதர்களின் பாவத்தால் வானங்கள் அவற்றின் மேற்புறத்திலிருந்து பிளந்து விட முயலும். வானவர்கள் தமது இறைவனை போற்றி புகழ்ந்து பூமியில் உள்ளவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவார்கள். கவனத்தில் கொள்க, அல்லாஹ்வே மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையவன். அல்லாஹ்வின்றி பாதுகாவலர்களை ஏற்படுத்தி கொண்டார்களே, அவர்களுக்கும் அல்லாஹ்வே பாதுகாவலன். முஹம்மது, நீர் அவர்களுக்கு பொறுப்பாளர் அல்லர். மக்கா எனும் நகரங்களில் தாயும் அதை சுற்றியுள்ள உள்ளவர்களையும் முஹம்மதே நீர் எச்சரிப்பதற்காகவும் சந்தேகமே இல்லாத ஒன்று திரட்டப்படும் நாளை பற்றி எச்சரிப்பதற்காகவும் இவ்வாறு உமக்கு தெரிந்த அரபு மொழியில் குர்ஆனை அறிவித்தோம். ஒரு கூட்டம் சொர்க்கத்திலும் மற்றொரு கூட்டம் நரகத்திலும் இருக்கும். அல்லாஹ் நினைத்திருந்தால் அவர்களை ஒரே சமுதாயமாக ஆக்கியிருப்பான். மாறாக தான் நாடியோரை தனது அருளில் நுழையச் செய்கிறான். அநீதியிழைத்தோருக்கு பாதுகாவலனும் உதவியாளனும் இல்லை. அல்லாஹையின்றி பாதுகாவலர்களை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டார்களா? அல்லாஹ்வே பாதுகாவலன். அவன் இறந்தோரை உயிர்ப்பிப்பான். அவன் ஒவ்வொரு பொருளின் மீதும் ஆற்றல் உடையவன். நீங்கள் ஏதேனும் ஒரு விஷயத்தில் முரண்பட்டால் அது பற்றிய முடிவு அல்லாஹ்விடமே உள்ளது. அவனையே என் இறைவனாகிய அல்லாஹ், அவனையே சார்ந்திருக்கிறேன், அவனிடமே திரும்புகிறேன் என கூறுவீராக.
அவன் வானங்களையும் பூமியையும் படைத்தவன். உங்களுக்கு உங்களிலிருந்தே ஜோடிகளையும் கால்நடைகளுக்கு கால்நடைகளில் இருந்தே ஜோடிகளையும் ஏற்படுத்தினான். அதில் பூமியில் உங்களை பரவச் செய்தான். அவனைப் போல் எதுவும் இல்லை. அவன் செவி உறுபவன், பார்ப்பவன். வானங்கள் மற்றும் பூமியின் திறவுகோல்கள் அவனுக்கே உரியன. தான் நாடியோருக்கு செல்வத்தை அவன் தாராளமாக வழங்குகிறான், குறைத்தும் வழங்குகிறான். அவன் ஒவ்வொரு பொருளையும் அறிந்தவன். நூஹுக்கு எதை அவன் வலியுறுத்தினானோ அதையே உங்களுக்கும் மார்க்கமாக்கினான். முஹம்மதே, உமக்கு நாம் அறிவித்ததும் இப்ராஹிம், மூசா மற்றும் ஈசாவுக்கு நாம் வலியுறுத்தியதும் மார்க்கத்தை நிலைநாட்டுங்கள், அதில் பிரிந்து விடாதீர்கள் என்பதே. நீர் எதை நோக்கி அழைக்கின்றீரோ அது இணை கற்பி இணை கற்பிப்போருக்கு பெரிதாக உள்ளது. அல்லாஹ் தான் நாடியோரை தனக்காக தேர்வு செய்கிறான். திருந்துவோருக்கு தன்னை நோக்கி வழிகாட்டுகிறான். அவர்களிடம் அறிவு வந்த பின்பும் தங்களுக்கிடையே ஏற்ப பொறுமையின் காரணமாகவே தவிர அவர்கள் பிளவுபடவில்லை. குறிப்பிட்ட காலக்கெடு வரை உமது இறைவனிடமிருந்து ஏற்பட்ட கட்டளை முந்திருக்காவிட்டால் அவர்களுக்கிடையே தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கும். அவர்களுக்கு பின் வேதத்துக்கு உரிமையாளர்களாக ஆக்கப்பட்டோர் அதில் கடுமையாக சந்தேகத்தில் உள்ளனர். முஹம்மதே இதை நோக்கி முஹம்மதே இதை நோக்கி அழைப்பீராக. உமக்கு கட்டளையிட்டவாறு நிலைத்திருப்பீராக. அவர்களின் மனோ இச்சைகளை பின்பற்றாதீர். அல்லாஹ் அருளிய வேதத்தை நம்பினேன். உங்களுக்கிடையே நீதியாக நடக்க கட்டளையிடப்பட்டுள்ளேன். அல்லாஹ்வே எங்கள் இறைவனும் உங்கள் இறைவனுமாவான். எங்கள் செயல்கள் எங்களுக்கு, உங்கள் செயல்கள் உங்களுக்கு. எங்களுக்கும் உங்களுக்குமிடையே எந்த தர்க்கமும் இனி இல்லை. அல்லாஹ் மறுமையில் நம்மை ஒன்று திரட்டுவான். அவனிடமே திரும்பி செல்லுதல் உள்ளது என்று கூறுவீராக. இஸ்லாத்தை ஏற்றதன் மூலம் முஸ்லிம்களால் அல்லாஹுக்கு பதிலளிக்கப்பட்ட பின் அவன் விஷயத்தில் யார் தர்க்கம் செய்கின்றார்களோ அவர்களின் தர்க்கம் அவர்களது இறைவனிடம் செல்லுபடியாகாது. அவர்கள் மீது கோபம் உள்ளது, கடுமையான வேதனையும் உண்டு.
அல்லாஹ்வே உண்மையை உள்ளடக்கிய வேதத்தையும் தராசையும் அருளினான். யுக முடிவு நேரம் அருகில் இருக்கக்கூடும் என்பது உமக்கு எப்படி தெரியும்? அதை நம்பாதோர் அவசரப்படுகின்றனர். நம்பிக்கை கொண்டோர் அதை பற்றி அஞ்சுகின்றனர். அது உண்மை என்று அறிகின்றனர். கவனத்தில் கொள்க, யுகமுடிவு நேரம் குறித்து தர்க்கம் செய்வோர் தூரமான வழிகேட்டில் உள்ளனர். அல்லாஹ் தனது அடியார்களிடம் மென்மையாக நடப்பவன். தான் நாடியோருக்கு செல்வத்தை வழங்குகிறான். அவன் வலிமை மிக்கவன், மிகைத்தவன். மறுமையின் விளைச்சலை விரும்புவோருக்கு அவரது விளைச்சலை அதிகப்படுத்துவோம். இவ்வுலகத்தில் விளைச்சலை விரும்புவோருக்கு அதிலிருந்து அவருக்கு கொடுப்போம். அவருக்கு மறுமையின் எந்த பங்கும் இல்லை. அல்லாஹ் அனுமதியளிக்காததை அல்லாஹ் அனுமதியளிக்காததை மார்க்கமாக ஆக்கும் தெய்வங்கள் அவர்களுக்கு உள்ளனரா? தீர்ப்பு பற்றிய கட்டளை இல்லாதிருந்தால் அவர்களுக்கிடையே முடிவு செய்யப்பட்டிருக்கும். அநீதி இழைத்தோருக்கு துன்புறுத்தும் வேதனை இருக்கிறது. அநீதி இழைத்தோர் தாங்கள் செய்தது செய்தது பற்றி அஞ்சுவ அஞ்சுவோராக இருப்பதை பற்றி இருப்பதை நீர் காண்பீர். அது அவர்களை வீழ்த்திவிடும். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தோர் சொர்க்க சோலைகளில் இருப்பார்கள். அவர்கள் நாடியதை அவர்களுக்கு இறைவனிடம் அவர்களுக்காக உண்டு. இதுவே பொருள், இதுவே பேரருள். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்த தனது அடியார்களுக்கு இதையே அல்லாஹ் நற்செய்தியாக கூறுகிறான். உறவின் அடிப்படையில் ஏற்படும் அன்பை தவிர இதற்காக வேறு கூலியை தான் உங்களிடம் கேட்கவில்லை என்று முஹம்மதே கூறுவீராக. நம் நன்மை செய்வோருக்கு நன்மை செய்வோருக்கு அதில் நன்மை அதிக நன்மை அதிகரிப்போம். அல்லாஹ் மன்னிப்போன், நன்றி செலுத்துவான். அல்லாஹ்வின் மீது இவர் இட்டுக்கட்டி விட்டார் என கூறுகின்றீர்களா? முஹம்மதே, அல்லாஹ் நாடினால் உமது உள்ளத்தில் முத்திரையிடுவான். அல்லாஹ் பொய்யை அழிக்கிறான், தனது கட்டளைகளால் உண்மையை நிலைக்கச் செய்கிறான். உள்ளங்களில் உள்ளதை அவன் அறிந்தவன். அவனே மன்னிப்பு கோருவதை தனது அடியார்களிடமிருந்து ஏற்று தீமைகளை மன்னிக்கிறான். நீங்கள் செய்வதை அறிகிறான். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தோரின் பிரார்த்தனையை அங்கீகரிக்கிறான். தனது அருளை அவர்களுக்கு அதிகப்படுத்துகிறான். ஏக இறைவனை மறுப்போருக்கு கடுமையான வேதனை உண்டு.
அல்லாஹ் தனது அடியார்களுக்கு செல்வத்தை தாராளமாக வழங்கினால் பூமியில் வரம்பு மீறுகின்றனர். எனினும் தான் நாடியதை அளவோடு அவன் இறக்குகிறான். அவன் தனது அடியார்களை நன்கறிந்தவன், பார்ப்பவன். அவர்கள் நம்பிக்கையை இழந்த பின் அவனே மழையை இறக்குகிறான், தனது அருளையும் பரவச் செய்கிறான். அவன் பாதுகாவலன், புகழுக்குரியவன். வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பதும் உயிரினங்களை அவ் அவ்விரண்டிலும் பரவச் செய்திருப்பதும் அவனது சான்றுகளில் உள்ளவை. அவன் விரும்பிய போது அவர்களை திரட்டுவதற்கு ஆற்றல் உடையவன். உங்களுக்கு ஏற்படும் எந்த துன்பமாயினும் உங்கள் கைகள் செய்ததன் காரணத்தினால் ஏற்பட்டது. அவன் அதிகமானவற்றை மன்னிக்கிறான். பூமியில் நீங்கள் வெல்வோர் அல்லர். அல்லாஹ்வையன்றி உதவுபவனோ பாதுகாப்பவனோ உங்களுக்கு இல்லை. மலைகளைப் போன்று கடலில் செல்லும் கப்பல்களும் அவனது சான்றுகளில் உள்ளவை. அவன் நினைத்திருந்தால் காற்றை நிறுத்தி விடுகிறான். உடனே அது அதன் கடலின் மேற்பரப்பில் நின்று விடுகின்றது. சகிப்புத்தன்மையும் நன்றி உணர்வும் உள்ள ஒவ்வொருவருக்கும் இதில் பல சான்றுகள் உள்ளன. அல்லது அவர்கள் செய்தவற்றின் காரணமாக அவற்றை மூழ்கடித்து அழித்து விடுவான். அதிகமானவற்றை அவன் மன்னிக்கிறான். தமது சான்றுகளில் வீண் தர்க்கம் செய்வோர் தமக்கு எந்த புகலிடமும் இல்லை என்பதை அப்போது அறிந்து கொள்வார்கள். சதக்கல்லாஹுல் அலீம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. அவன் என்றென்றும் உயிரோடு இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவனுக்கு முன்னேயும் அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்களால் அறிய முடியாது. அவன் நாடியதைத் தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிக்னா வ அத்தஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தனது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹ்வையும் அவனது வேதங்களையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம். செவியுற்றும் கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம். உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லை. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீயே எங்கள் அதிபதி. உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். திக்ர் ஓதுங்க, அதிகமாக குர்ஆன் ஓதுங்க, திக்ர் ஓதுங்க. அதேமாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். தொழுகை மூலமும் பொறுமையும் பொறுமையுடன் அல்லாஹ்விடம் கேளுங்க. அல்லாஹ் கண்டிப்பாக தருவான். உங்களுக்கு எது தேவையோ அவன் அறிந்தவன், அதை உங்களுக்கு கொடுப்பான். அதே போல் நன்மையையும் தீமை தடுங்க. இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி பண்ணுங்க. தர்மங்களை வளர்க்கிறான், அதை அவன் உங்களுக்கு அதிகப்படுத்துவான். உங்களுடைய பொருளாதாரத்தை குறைக்க மாட்டான், அதிகப்படுத்துவான். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்புரிவான் என்று சொல்லி வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சரவணன் வலைக்கும் சலாம். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? இன்ஷா அல்லாஹ் அடுத்த நேரில் பார்ப்போம். பயங்கரமாக கண் எரியுது, அந்த தலைவலிக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு பார்ப்போம்.